NNSTARMEDIA செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. krishnagiri மாவட்டம் பாரதியார் நகர் பகுதியில் 11/4/2024 வியாழன் அதிகாலை 2 மணிக்கு மேல் இருசக்கர வாகனத்தை 3 பேர் கொண்ட கும்பல் திருடிச் சென்றுள்ளனர். வாடகை வீட்டில் குடியிருந்து வரும் தினகரன் காலையில் எழுந்து வெளியில் பார்க்கும் பொழுது தனது வாகனம் திருடிச் சென்றுள்ளனர் என்பதை அறிந்த அவர் அருகிலுள்ள சிசிடிவி காட்சியில் பார்த்தபோது தனது வாகனத்தை திருடிச் சென்றவர்களின் வீடியோ காட்சி பதிவாகியுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த வாகன உரிமையாளர் தினகரன் krishnagiri தாலுகா காவல் நிலையத்தில் திருடிச் சென்ற இருசக்கர வாகனம் ஹெமாகா FZ TN 83 4420 என்ற எண் கொண்ட தனது வாகனத்தை மீட்டுத் தரும்படி புகார் மனு அளித்துள்ளார்.